வணக்கம். Latest dividend announcement, stock splits and bonus shares கொடுக்குற கம்பெனிஸ் பற்றின லிஸ்ட் எடுத்துகிட்டு நான் திரும்பவும் வந்திருக்கேன். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்குறது Schaeffler India Limited. Schaeffler India Limited industrial consumable செக்டரில் இருக்காங்க. இவங்க ஒரு ஜெர்மன் பேஸ்ட் கம்பெனி. இவங்க high precision roller and ball bearings, engine systems, transmission components, chassis applications, clutch systems இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. Schaeffler India Limited final dividend announce பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு 26 ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து 19 ஏப்ரல் 2024னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கிறது ஒரு போனஸ் அனௌன்ஸ்மெண்ட். சுக்ரா ஃபார்மசூட்டிகல்ஸ் வந்து போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுக்ரா ஃபார்மசூட்டிகல்ஸோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 326 ருபீஸ். இவங்க 3:1 ரேஷியோவில் போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணுற ஒரு ஷேருக்கு 3 ஷேர்ஸ் போனஸாக கிடைக்க போகுது. இதுக்கான ex date 19 April 2024. அடுத்ததாக வந்திருக்கிறதும் ஒரு போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான், நாப் புக்ஸ் லிமிடெட்லேருந்து. நாப் புக்ஸ்னு சொன்ன உடனே நம்ம ஒரு புக் கம்பெனின்னு நினச்சிட வேணாம். இவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இவங்க வந்து mobile banking and cloud based management software கொடுத்துட்ருக்காங்க. இவங்க blockchain, artificial intelligence and machine learning போன்ற டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 275 ருபீஸ். இவங்க 2:1 போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஷேருக்கு 2 ஷேர்ஸ் போனஸாக கொடுக்க போகிறாங்க. Ex date 19 April 2024. அடுத்ததாக வந்திருக்கிறது ஒரு special dividend announcement Aster DM Healthcare கிட்டேருந்து. Aster DM Healthcare பற்றின டீட்டெயில் வீடியோ நான் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இங்கே மேலேயும் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். Aster DM Healthcare கேரோட current market price 520 rupees. இவங்க ஸ்பெஷல் டிவிடெண்டாக 118 ரூபாய் ஒரு ஷேருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 23 April 2024. 520 ரூபாய் இருக்க ஒரு ஷேருக்கு 118 ரூபாய் ஸ்பெஷல் டிவிடெண்ட் அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். இது ஒரு சூப்பர் டூப்பர் பம்பர் டிவிடெண்ட்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 23% வந்து டிவிடெண்ட் ஈல்ட் வருது. அடுத்ததாக ஒரு போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் இந்த அனூப் இன்ஜினியரிங் லிமிடெட்லேருந்து. இவங்க oil and gas, fertilisers, pharmaceuticals, petrochemicals இந்த இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுற heavy pressure vessels, heat exchangers, reactors இந்த மாதிரி ஹெவி ஃபேப்ரிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. 2018இல் இவங்க அவங்களோட ஹோல்டிங் கம்பெனியான அரவிந்த் லிமிடெட்லேருந்து டிமர்ஜ் ஆகி தனியாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அனூப் இன்ஜினியரிங் லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3341 ருபீஸ். இவங்க 1:1 போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 23 April 2024. அடுத்ததாக Fortis Malar hospitals interim dividend announce பண்ணியிருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 89 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 40 ரூபாய் இன்ட்ரிம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 23 April 2024. அடுத்ததா டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஹுட்டமாக்கி இந்தியா லிமிடெட். இவங்க flexible and innovative packaging solutions கொடுத்துட்டு வராங்க. வேரியஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு டெக்கரேட்டிவ் லேபிளிங்கும் பண்ணுறாங்க. ஹுட்டமாக்கி இந்தியாவோட கரண்ட் ஷேர் பிரைஸ் 330 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் இன்ட்ரிம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ex date 24 April 2024. அடுத்ததா Bharat Bijlee limited stock split announce பண்ணியிருக்காங்க. இவங்களோட பிரைமரி பிஸ்னஸ் செக்மெண்ட் பார்த்தோம்னா manufacturing of power transformers, electric motors and magnet technology machines.
பாரத் பிஜ்லி லிமிடெடோட கரண்ட் ஷேர் பிரைஸ் 6,682 rupees. இவங்க 10 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக்கை 5 ருபீஸ் ஸ்டாக்காக ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து 24 ஏப்ரல் 2024னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கிறது ஒரு ஸ்டாக் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ்மெண்ட் தான். பாகீரதா கெமிக்கல்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் வந்து அவங்களோட ஸ்டாக் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பிரைமரி லைன் ஆஃப் பிஸ்னஸ் பார்த்தோம்னா பயிர்களுக்கான பூச்சிக்கொல்லி மருந்துகளை தயாரிக்கிறாங்க. பாகீரதா கெமிக்கல்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸோட கரண்ட் ஷேர் பிரைஸ் 1,805 rupees. இவங்க 10 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக்கை 1 ருபீஸ் ஸ்டாக்காக ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. Ex date 2 May 2024. அடுத்ததா ABB India limited final dividend announcement கொடுத்துருக்காங்க. ஏபிபி இந்தியா வந்து ஆட்டோமேஷன் அண்ட் பவர் டெக்னாலஜியில் இன்டிகிரேட்டட் பவர் எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் 6,365 rupees. இவங்க ஒரு ஷேருக்கு 23 ரூபாய் 80 பைசா ஃபைனல் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 3 May 2024. அடுத்ததா ஃபைனல் டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க சனோஃபி இந்தியா லிமிடெட். இவங்க diabetes, thrombosis and central nervous system related medicines produce பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேரியஸ் விட்டமின்ஸ் அண்ட் சப்ளிமெண்ட்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சனோஃபி இந்தியா லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் 8,395 rupees. இவங்க ஃபைனல் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 117 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச்ல இவங்க ஒரு ஷேருக்கு 50 ரூபாய் இன்ட்ரீம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Ex date 3 May 2024. Companies கொடுக்குற கார்ப்பரேட் ஆக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்ஸை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.